ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. காரணம் வந்து அதிக வெயில், கொஞ்சம் மழை இருக்கிறதுனால செடிகளோட வளர்ச்சி கம்மியாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு மிதமான தட்பவெப்பம் இருக்கிறதுனால சூப்பராக வந்திருக்கு. இது ஃபார் எக்ஸாம்பிள் இது பேர் என்னது, சங்குப்பூ செடி பாருங்கள், எவ்வளோ போத்தாக வளர்ந்துருக்கு. ஆனால் இதோட சீசன் இன்னும் ஆரம்பிக்கலைங்க. ஆகையினால பூக்கள் இல்லை. ஆனால் செடி நல்லா வீரியமாக வளர்ந்துருக்கு. பந்தல் இங்கே பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான் வளர்ந்துருக்கு சூப்பராக. இது மொத்தமே பூக்கள் அடுக்கு சங்குப்பூ தாங்க. பூக்கள் பூத்து விதைகள் வந்ததுன்னா கேட்குறவங்களுக்கு நான் சென்ட் பண்ணி விடுவேங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், ஆடி மாசத்துல விதைகள் விதைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் விதைச்சேன் பாருங்க. அதான் போன வருஷம் நான் வச்சிருந்தது. இது பேர் என்னது, துளுக்க சாமந்தி. சீடு ஃபுல்லுமே பாருங்க, சும்மா தூவி விட்டு எல்லாமே முளைஞ்சிடுச்சு பாருங்களேன். இது துளுக்க சாமந்தி. அப்புறம் இது எல்லோ கலர் சாமந்தி. சீடு இருக்கிறதுனால அதோட வேர்கள் இருக்கிறதுனால அது தானாகவே துளுத்து வருது. நிறைய பேருக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து மீதி இருக்கிற வேர்லேருந்து இது உருவாயிருக்குங்க. இது ஃபுல்லுமே துளுக்க சாமந்தி. கொஞ்சம் பெருசானவுடனே நான் அது பாட்டிங் பண்ணிவிடுவேன், நாற்று எடுத்து வேற நட்டுவேன். இது வந்து ஜினியா, இதுவும் முளைக்குது. ஒன்றே ஒன்று முளைச்சிருக்கு. ஜினியா சீடு கிடைக்கல, ஒருத்தர் சொன்னாங்க அந்த பூ தாங்க ஜினியான்னு. அப்புறம் அதையும் தூக்கி போட்டிருக்கேன், முளைச்சிருக்கு. அப்படியே வாங்களேன், இங்கே பாருங்கள், இந்த கொருகலிக்காய் செடி விதை போட்டு முளைஞ்சுன்னு சொன்னேன். ஓரளவுக்கு முட்கள் உருவாயிருக்கு. இது முள்ளு செடி தான் இருந்தாலும் இந்த மரத்தை நம்ம பார்க்கறது ஒரு சந்தோஷமா இருக்குது. இதுலேயே சங்குப்பூ வந்திருக்கு. இது வந்து அடுக்கா சிங்கிளான்னு தெரியல. இது அடுக்கா இருந்தால் வச்சிருப்பேன், சிங்கிளாக இருந்தால் பிடுங்கி போட்டுருவேன். இது தானாகவே ஒரு செடி வந்து முளைஞ்சிருக்கு குருவிகள் மூலயமா. இது என்ன செடின்னு எனக்கு தெரியல. பால் வருது பறிச்சோம்னா, நந்தியாவட்டன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது வந்து அடுக்கு சங்குப்பூ, இது வந்தாங்க. இதுவும் ஓரளவுக்கு துளுத்து வந்திருக்கு, பூக்கள் வரல. அப்படியே பாருங்க, இது ஒரு அடுக்கு சங்குப்பூ, இப்போ பூ வந்திருக்கு பாருங்க இதுல சூப்பரா. இது வந்து மஞ்சள் கனகாம்பரம் செத்து போச்சு. அதுல இருந்து வேர்ல இருந்து கொஞ்சோண்டு இருந்தது, அது வந்து இப்போ முளைஞ்சு வந்திருக்கு. சீசன் நினைக்கிறேன். இப்போ இந்த கனகாம்பரம்லாம் ஆகியனால இது வந்திருக்கு பாருங்க, மஞ்சள் கனகாம்பரம். அப்புறம் இது வந்து அடுக்கு சங்கு பூ வந்திருக்குது. சூப்பராக இல்லைங்களா? அடுக்கு நல்ல 2-3 இருக்கு போது. இது பெருசாகவே இருக்கு லீஃபை பார்த்தா. அப்புறம் அப்படியே வாங்க, இது வந்து டிசம்பர் செடி, சீசன் வரவே ஓரளவுக்கு பெருசாக வந்துட்டு இருக்கு. இது பூக்கள் வந்து டிசம்பரில் பூக்குமா, முன்னாடியே ஒரு ஒரு மாதம் தொடங்கிடும், பார்க்கலாம். அப்புறம் இதுக்குள்ளே பாருங்க, இது உள்ள நான் விதைகள் தூவினேன். கனகாம்பரம் விதை, ஜினியா விதை, துளுக்க சாமந்தி, இது பேர் என்னது, மயில் மாணிக்கம், எல்லாமே இது உள்ள போட்டு விட்டேங்க. ஃபுல்லுமே முளைஞ்சிடுச்சு பாருங்களேன். அது உள்ள பாரு, இப்போ மயில் மாணிக்கம் முளைஞ்சிருக்கு, தெரியுதா பாரு. அதில் எல்லாம் முளைஞ்சிருக்கு பாருங்களேன். அதெல்லாம் வந்ததுன்னா பிடுங்கி நட்டாலும் நடலாம், அப்படியே கொடி ஏற்றினாலும் இல்லை, இந்த மல்லி கூடவே சேர்ந்து அதுவும் வரட்டும் அப்படின்றதுனால நிறைய மயில் மாணிக்கம் முளைஞ்சிருக்கு. அப்புறம் இது கலர்ஃபுல்லான செடி. இது பாருங்க வித்தியாசமா இருக்கு. நான் இது மாதிரி செடி வச்சிடல, இது மாதிரி தான் வச்சிருந்தேன். ஆனா இது மாதிரி உருவாயிருக்கு. இது எனக்கு பிடிக்காது ரொம்ப. இது இந்த அடுக்கு பெட்டல் தான் ரொம்ப பிடிக்கும். இது இன்னைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. அப்படியே வாங்க, கண்ணாடி.
அப்புறம் நம்ம தோட்டத்தில் எந்த அளவில் பூக்கள் மறுபடியும் இருக்குன்னு காட்டுறதுக்கு தான். ஏற்கனவே இதுவே காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இதை பாருங்க, இதோட மழைக்காலம் ஓவராக ஆரம்பிச்சிச்சு. ஆகையினால இதை பார்க்க முடியுமான்னு தெரியல. இது இந்த கலர்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. அப்படியே நான் செடியும் பறிச்சுக்கிறேங்க, மெயின் அதுதான். அப்புறம் மல்லி வந்து மேல் மாடி, ஐயோ வேரோடு எடுத்துட்டேனே கலர். சரி விடு பார்க்கலாம். இது வந்து கனகம், இது என்ன செடி, இந்த கலர். இப்போ இதெல்லாம் மாவு பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆகையினால இது ஓரளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. சீக்கிரமாக யார் யாருக்கு கொடுக்கணுமோ கேட்டு வாங்கிடுங்க. ஆனால் அதுக்கப்புறமா தனித்தனியாக நட்டோம்னா எந்த அதிகமாக இருக்கிறதுனால அது மாதிரி தெரியுது. தனியாக நட்டோம்னா சூப்பராக வருங்க. எல்லோ கலரு, இந்த கலர் பேர் என்னது? இது அதை எடுத்துட்டியாப்பா அந்த கலரு. இங்கே பாருங்கள், இது வந்து டார்க் பிங்க் கலர். முன்னை விட இப்போ கொஞ்சம் அதிகமாக பூத்துருக்கு இல்லைங்களா? ஆகையினால தான் இந்த வீடியோ. இது வந்து எல்லோ கலரு. எனக்கு பிடிச்சது இந்த கலர் தான், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லோ எல்லாமே அழகாக தான் இருக்குது. இருந்தாலும் இது ஓரளவுக்கு மிக்சடாக இருந்தது. இப்போ பாருங்கள் ஒரே கலராக வந்திருக்கு பாருங்களேன், அதிசயமாக இருக்குது. அதுவே தானாக உருவாகிறதுனால. ஒரு தம்பி வந்து இந்த பீச் கலர் அதிகமாக அதை போடு, ரெட் எடு, நான் அதுக்குள்ளே இது பறிக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே பெரிய பெரிய காம்பு தான் நம்மளது. வீரியமாக ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறாங்க, ஒரு விரல் சைஸ் தான் அனுப்பியிருக்காங்கங்க, நீங்கள் பெருசு பெருசாக அனுப்புறீங்க, நான் உங்ககிட்டயே ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து மதுரை, சேலம் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களுக்காக தான் நான் பறிக்கிறேங்க. இது இந்த பறிக்கிற வீடியோவும் பார்த்துக்கோங்க. அப்படியே எங்கள் வீட்டில் எத்தனை வெரைட்டி மல்லி செடிகள் இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு நான் காட்டுறேங்க. இது என்ன கலரு? பீச் கலர் தான். பூக்கள் இல்லாததுனால நான் பறிக்க மாட்டேன். ஏன்னு கேட்டால் ஒரு தம்பி இதுதான் எனக்கு ரொம்ப வேணுங்க, நானும் செடி வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இது பாருங்கள், பீச் கலரு, ரோஸ் கலரு, இது என்ன ஆரஞ்சா? ஆரஞ்சு கலரு. இதோ இந்த ஆரஞ்சு வேற மாதிரி தெரியுது பாருங்களேன். இது வேற டார்க்காக தெரியுது, இது ஒரு கலராக தெரியுது பாருங்களேன். இல்லைப்பா தெரியுது வித்தியாசம். இது வந்து லைட் கலராக இருக்குது, இது வந்து டார்க் கலராக இருக்குது. எனக்கு அதிசயமாக இருக்குது. இது மாதிரி கலர் நம்ம வீட்டில் புதுசாக உருவாகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கலராக இருக்கிறதெல்லாம் உட்காந்து உட்காந்து கூட மாறும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஆகினால தான். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இல்லை. இது ஒரு கலரு. அப்புறமா ஃபுல்லுமே இது கூட டபுள் ஷேட் கலர் வரும். சிங்கிள் சிங்கிள் கலராகவும் மாறிடும், சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இங்கே பாருங்கள், அந்த ஆரஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். சிங்கிளாக காமிச்சது அது வேறு கலரு, இது டபுளாக காமிக்கிறதோ. இது எங்கேருந்து வருதுன்னு தெரியலையே. இங்கே பாருங்க, இதுதான் அதிகமாக தெரியலப்பா. சூப்பராக கலர் எப்படி இருக்குது பாருங்களேன், வித்தியாசமான கலர் இது, சூப்பராக இருக்குது. இது லைட் ஆரஞ்சு கலர், ரோஸ் மாதிரி இருக்குது. ஆனால் இது ஆரஞ்சு தான், ரோஸ் மிக்ஸ் ஆனதுனால ரோஸ் மாதிரி இருக்குது. அப்படியே நம்ம இப்போ அது பேர் என்னது, அப்படியே ஆரஞ்சு கண்டினியூவாக பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஃபுல்லுமே இருந்தால் அழகாக இருக்குது இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் போட்டு, மறுபடியும் புதுசாக பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க போட சொல்லிக்கிறாங்க. இவங்க செடி இப்போ எப்படி இருக்குன்னு காட்டுங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகியனால தாங்க நாங்கள் இப்போ மறுபடியும் வீடியோ எடுத்திருக்கோம். இது வந்து மழையும் இருக்குது, நல்லா ஆடி மாதத்துல நல்லா இருக்குது, செடிகளும் சூப்பராக இருக்குது. இது என்ன கலரு? டார்க்கு. அப்படியே இதில் ஆரஞ்சு கலர் இருக்குது, இதை பறிச்சுக்கிறேன் நான். வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குண்ணா இந்த ஆரஞ்சு தான். ஐயோ, பூக்கள் இல்லாத இந்த பாருங்க, orange, dark rose, light colour, pink colour, இது peach colour, light pink, rose colour, yellow colour, இதெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ வந்து ஒயிட்டு தான் நம்ம பறிக்கணும். ஒயிட் எங்கே இருக்குன்னு தெரியல. இதோ இதுலேருந்து எடுத்துக்கிறேன். அது குட்டி குட்டி, அது ஒயிட் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஐயோ, ரெட்டு பறிச்சுட்டு ஒயிட் வீரியமாக வரலை. ஒருவேளை தனியாக நடணுமா என்னன்னு தெரியல.
எல்லோ பீச். இந்த லைட் ஆரஞ்சு கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால நான் நிறைய நிறையவே தரேன். இதை பாருங்க எவ்வளோ இருக்கு, ஃபுல்லாக அப்படியே ஒரு ஒரு கட்டு இருக்கிற மாதிரி இருக்குது ஃபுல் கலருமே. இன்னும் கொஞ்சம் அங்கே வேற பறித்து வச்சுருக்கு, அதையும் சேர்த்து தான் நான் அனுப்ப போகிறேன். ஏன்னு கேட்டால் நிறைய இருக்கிறது எல்லாருக்கும் கொடுத்தாலும் சந்தோஷமாக கேட்குறாங்க. நம்மளா இருந்தது நிறைய பேர் இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்க கிட்டலாம் ஆர்டர் கொடுக்காம நீங்கள் தான் நிறைய தரீங்க, பெருசு பெருசாகவும் இருக்குது, வீரியமாகவும் இருக்குது செடி அப்படின்ட்டு நம்மக்கிட்ட நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நீங்கள் இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா கூட நாளைக்கு உங்களுக்கு நான் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஏன்னு கேட்டால் இவ்வளவும் ஃபுல்லுமே இருக்கிறதுனால ஒரு பயம் கிடையாது. அப்படியே பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. அப்படியே ஓகேவாப்பா, வா போகலாம், மேல் மாடிக்கு போகலாம். முடியா எல்லோ இதோ இங்கே இருக்குது, அப்புறம் வந்து பறிச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, ஏற்கனவே இதை பறித்து வச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதோ அதுதான். இது வந்து இப்போ மாடியில் பறிச்சுது. ஏற்கனவே நான் கீழே தான் பறிச்சிருக்கேன் எல்லாத்தையும். மேல் மாடிக்கு இனிமேல் தான் போகணும். எவ்வளோ இருக்குது பாருங்க. இது எல்லாமே ஒரே நபருக்கு தான் நான் அனுப்புகிறேன். 8 கலர் ஃபுல்லுமே இருக்குது. அந்த தம்பி வந்து சிங்கிள் பெட்டல் வேணாங்க எனக்கு, இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆகையினால நம்ம இது அடுக்கு மட்டும் நம்ம அனுப்புகிறோங்க. இங்கே பாருங்க, நான் இதில் வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம மாடிக்கு போயிட்டு வந்துட்ட பிறகு நான் எடுத்துகிட்டு பேக் பண்ணிவிடுவேன். வாங்க போகலாம். ஏதோ எரியிற வாசனை வருது. தகுடுல இருக்க முடியல, எப்படிதான். இப்போ வாங்க நம்ம மாடியில் இருக்கிற செடியை பார்க்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே ஃபுல்லுமே எல்லோ தான். இது செம்ம லுக்காக இருக்கும். கீழே இருக்கிற பாண்டில் இருக்கிறத விட இந்த பாட்டுன்னு சொல்லுவேனே, முன்ன காமிப்ப பாருங்க, கும்பல் கும்பலாக எடுத்து இந்த பாட்டு எடுக்குவ கையில் வேணாமா. இங்கே பாருங்களேன், எனக்கு பயமா இருக்கு, பூச்சி போட்டு இருக்க போது அடப்பா இருக்கு இல்லைங்களா. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இல்லைங்களா, ஃபுல்லுமே எல்லோ தான். இதே மாதிரி தனித்தனி கலராக இந்த பாட்டில் நடணும். மண்ணை ரெடி பண்ணிட்ட பிறகு நான் நட்டுட்டு காட்டுறேங்க. எவ்வளோ அழகா இல்லைங்களா, சூப்பராக. ஏமாடி இது குட்டி பாட்டு, சும்மா நம்ம இதுல வாங்குவோம் இல்லைங்களா, அதில் பறித்து வச்சோம். கீழே விழுந்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி கட்டாய் விழுந்துச்சுன்னா நான் அதை வேஸ்ட் பண்ண மாட்டேங்க, அப்படியே சொறி விட்ருவேன். அது அப்படியே உருவாக்கிடும். எல்லாத்துலேயும் பாருங்கள், எல்லா கலரும் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து மல்லி வந்து நம்மளுக்கு சித்திரையில தான் பூக்கும்னு சொல்லி விற்பாங்க இல்லைங்களா. இப்போ நம்மளுக்கு இந்த ஆடி மாசத்துலேயே பூக்குன்றது காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோவை. இங்கே பாருங்களேன், இது வந்து கிராமத்துல இருக்கும்னு சொல்லியிருக்க கொடிமல்லி. அப்படியே இது வந்து கொடி கொடியாக போகும், நம்ம கட் பண்ணாமல் விட்டாவே. இது பாருங்க, அப்படியே கொடி கொடியாக ஏறும் இந்த மல்லி. இதுலேயும் நிறைய பூ பூத்துதுங்க. நான் காலையில் எல்லா பூவும் பறிச்சுட்டேன்.
நேற்று பெஞ்ச மழைக்கு எல்லா கனகாம்பரம் எல்லாத்துலேயும் நிறைய தண்ணி வந்ததுனால தண்ணி இன்னும் வடியுது பாருங்க. இது ஃபுல்லுமே கனகாம்பரம் தான். என்னன்னா சூரிய என்ன கனகாம்பரம் சொல்லுவாங்க, இது பாருங்க. இது மாதிரி புழுக்கள் உருவாகுது. இது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நிறைய பூச்சி இருந்ததுன்னு நான் இலைய பறித்து நசுக்கி போட்டுட்டேன். இப்போ 1 2 பார்க்காததுனால இது மாதிரி இருக்குது. இது மொத்த செடிக்கு வந்துரும்ன்ட்டு நானும் மாற்றி மாற்றி இடத்த வைக்கிறேன். அப்போ கூட எப்படியோ வந்துடுதுங்க. இது ஃபுல்லுமே இருங்க தண்ணி தண்ணியாக கட்டுங்க. இது கனகாம்பரம். கால் கால் எடுப்போம். நான் காலையில் தான் சேர்த்து வச்சேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஃபுல்லுமே கனகாம்பரம் செடி. இதோ இது ஒன்று. நம்மக்கிட்ட இப்போ 1 2 3 4 5 6 கனகாம்பரம். இதோ இது ஒன்று 7. இது வந்து கட்டிங் வச்சா கூட நம்மளுக்கு வருங்க. இந்த மாதிரி லீஃப் எல்லாம் கொஞ்சோண்டு இந்த மல்லி செடியில் இருக்கிற லீஃப் எல்லாம் இது மாதிரி பழுத்து இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துடுங்க. ஏன்னு கேட்டால் அதோட சத்து இதுக்கே போயிடும். அது உதிர்ற வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை நம்ம. அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், ஜாதி மல்லி, பியூர் ஒயிட் ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் இப்போ நம்ம சீசனுக்கு உருவாயிருக்கு. ஏன்னா ஜாதி மல்லிலாம் ஒரு பக்கம் வச்சுட்டு அதே மாதிரி மல்லி ஃபுல்லுமே அங்கேருந்து அப்படியே இருவாச்சி மல்லி அதெல்லாம் வச்சுட்டு இது குண்டு மல்லி பூத்துச்சு இன்னைக்கு காலையில். அப்படியே கனகாம்பரம் மட்டும் இங்கே பாருங்கள், கனகாம்பரம் மட்டும் ஒரு லைன் ஃபுல்லுமே. இன்னைக்கு பூ பறிச்சுட்டேன். அந்த பூ பறிச்சு பூ உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இருவாட்சி மல்லியிலே ஒரு 5 அடுக்கு 4 அடுக்கு அந்த மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் நம்ம எவ்வளோ செடிகளை பாதுகாக்கிறோமோ அவ்வளோ பூக்கள் தருன்றது. இதை பாருங்க, இது ஃபுல்லுமே ராமேஸ்வரம் மல்லி. இதை பாருங்க, மொட்டுக்கள் நிறைய இருக்கு பாருங்க. இதுக்காக தான் நான் இந்த வீடியோ. அதுக்கப்புறமா நம்மளுக்கு சீசன் முடிஞ்சிச்சுன்னா கிடைக்காது. இது ஃபுல்லாக இது வந்து குண்டு மல்லி அது மாதிரி இருக்கு. இது வந்து ராமேஸ்வரம் மல்லி. இதோ இது ஒன்று, இதோ இது இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இல்லைங்களா. இதெல்லாம் இன்னைக்கு பூக்கக்கூடிய பூங்க. நான் வந்து நைட்டு பறிக்காமல் விட்டதுனால அதிக மழை பெஞ்சு நிறைய தண்ணி இங்கே வந்து இந்த பூ செடி மேலேயோ பூக்கள் மேலேயோ தேங்கிட்டு வெயிட்டு தாங்காமல் அழுகி போயிடுது. இது வந்து குட்டி இருவாட்சி மல்லி, நாட்டு மல்லின்னு சொல்லுவாங்கன்னு சொன்னேனே முன்ன கூட உங்களாண்ட. அது பாருங்க ஃபுல்லாக இது பயங்கரமாக பூ உருவாகும். மண்ணில் வச்சா போய்க்கிட்டே இருக்கும்னு சொன்ன பாருங்க, அந்த செடி தான் இது. இது பூவே பறிக்க முடியாது அந்த அளவுல பூக்கள் வருங்க இந்த மழைக்கு. அதுக்கும் இதை இருவாட்சின்னு சொன்னேன் இல்லைங்களா, ராமேஸ்வரம் மல்லி. இதோ இது இது ஒன்று. இங்கே பாருங்க எவ்வளோ இல்லை பெரிய மட்டும். இது லைன் அப்படியே 1 2 3 4 இங்கே பாருங்க இதோ 5. இனிமேல் நான் யாருக்கிட்டையும் ராமேஸ்வரம் மல்லி வேணும்னு கேட்க வேண்டாங்க. ஏன்னு கேட்டால் நம்மக்கிட்டே இதோ 6 செடி இருக்குது. இது வந்து 7, இதோ 7 இருக்கே, இதோ 1, இதோ அதை பாரு 1, இதோ மொட்டுக்கள் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சூப்பரா.
அஞ்சு தானே சொன்னேன். அஞ்சு தானேம்மா சொன்னேன். அஞ்சு.
இரு இரு நான் இன்னைக்கு பொழுதோட மொட்டை பறிச்சுக்கிறேங்க. மழை வந்துடுது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எனக்கு இது மாதிரி தான் நான் கேட்டேன், ஒரு வீட்டுக்கு போனேன், சூப்பராக.
இது ரெண்டாவது செடி அதான்.
இது ஒன்று பறிச்சுட்டேன், இது ரெண்டாவது செடி. நம்மளுக்கு 10 செடி இருந்தாவே ஒரு முழம் பூ கண்டிப்பாக வந்துடுங்க. இது மாதிரி மொட்டு முடிகிற நேரம் அப்படியே கிள்ளி விட்டுடுங்க. பாருங்க, இது மாதிரி ஒயிட்டாக இருந்ததுன்னா இது வந்து பூக்க போகுதுன்னு அர்த்தம்.
மூணாவது செடி.
ஐயோ காய் மொட்டு பறிச்சுட்டேன். நீங்கள் வந்து இது மாதிரி இருந்தால் பறிங்க. அதுக்கப்புறம் இது ஒரு இருவாட்சி மல்லி, இது இந்த சைடு இருக்குது. இதெல்லாம் பூக்கக்கூடிய பூ தான். பாருங்க, இது வேற பூ, இது வந்து வேற மாதிரி அடுக்கு. இதுதான் எனக்கு பிடிச்சதுன்னு சொல்லியிருக்கேன். அதுலேருந்து தான் இப்போ நான் உங்களுக்கு பறித்து காட்டுறேன்.
4 5 தான் வந்துருக்கு.
அதான் எத்தனை செடி? 1 2 3 4 5, இதோ ஒன்று, இதோட சேர்த்து 6 செடி.
ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் 7ன்னு சொன்னீங்க, அதுக்காக சொல்ல வந்தேன்.
7 இதோ ஒன்று இருக்கே, இதோ இருக்குல்ல. இது இப்போதான் துளிர் வருதுங்க, அழுகி போச்சு. ஆனால் அது எப்படியோ காப்பாற்றணும்னு பார்க்குறேன், பார்க்கலாம் அது எப்படி வருமோ வராதுன்னு நம்மளுக்கு தெரியாது. 7 செடி. அதுக்கப்புறம் இங்கே இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அது என்ன செடி பேர் வரலையே, உடுப்பி மல்லின்னு சொன்னேன் பாருங்க. மாமரம் மாட்டம் மரம் மாட்டம் இருக்கு பாருங்க. இது எவ்வளோ சூப்பரா. இதுதாங்க நிறைய பூத்து இருக்கு. அப்புறம் இது குண்டு மல்லி. இது வந்து நான் ராமேஸ்வரம் மல்லி ஒரு ஊர்ல போயிட்டு நான் செடியோட புடிங்கின்னு வந்தேன் சொன்னேன், வேரோட கொடுத்தது. இது ஃபுல்லுமே துளுக்குது பாருங்க ஃபுல்லா. இதோ ரெட் கலரு இதோ இருக்கு பாருங்க. ரெட் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? ரெட்டு எவ்வளோ நீட்டு பாருங்க. நம்ம செடி ஒரு ஒரு செடியும் பயங்கர நீட்டு. அதை பாருங்க, இது எவ்வளோ பூத்து இருக்கு, எவ்வளோ நீட்டு இல்லைங்களா? வைக்கிறவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் நம்ம செடியை பார்த்தாவே. அப்புறமா இதுலயே குண்டு மல்லி இருக்கு. அது பேர் என்னது, சாமந்தி செடி பாருங்க. மறுபடியும் நம்ம வீட்டுல பழையபடி வந்திருக்கு. இது இப்படி இழுத்து விட்டுடுப்பா கொஞ்சம், இது இப்படி இழுத்து விடு, அம்மாவில் இழுக்க முடியல. இதோ அப்புறம் இது பன்னீர் ரோஸ்ன்னு ஏற்கனவே தெரியும், பாதி காஞ்சிடுச்சு. இது பேர் என்னது, இது காஞ்சிக்கிட்டே வருதுங்க. நீட்டு நீட்டா இருக்குமே ராமர் பவன மல்லி செடி இது. இதை பாருங்க, பெருசா தான் வாங்கி வச்சிருக்கேன், ஆனா இவ்வளோ பெருசா காயுது. அது எதனாலன்னு தெரியல நம்மளுக்கு. இது வந்து அந்த சாமந்தி எல்லோ கலர் எனக்கு வேண்டாம் பிடிக்கலன்னு சொன்னேன் பாருங்க, அந்த செடி பாருங்களேன், வேணாம் வேணான்னா கூட தானாவே உருவாயிட்டு இருக்குதுங்க. அப்புறம் vadamalli சீடு வேணுன்றவங்க கூட வாங்கிக்கலாம். இது இந்த கலர், இது பேர் என்ன, ஒவ்வொரு வீட்டில் 4 பெட்டல் தான் இருக்கு அப்படின்றாங்க. இது பாருங்களேன், எத்தனை ரெட்டை ரெட்டையா சூப்பராக இருக்கு பாருங்களேன், ரெண்டு ரெண்டா. இது ஒரு டிசைனாவே இல்லைங்களா? இது பாருங்க எவ்வளோ அழகான கலரு. இதுலேயே இன்னொரு கலர் இருக்கு. அப்புறம் இது வந்து இது ஃபுல்லுமே ஒயிட்டு ரெட்டு எவ்வளோ இருக்கு பாருங்க. நம்மளுக்கு வைக்கிறதாங்க நிலம் இல்லை, சூப்பராக இருக்கு ஆனால் பார்க்கறதுக்கு. இந்த பீச் கலர் தான் ஒரு தம்பி நிறைய கேட்டார், அவருக்காகவே நான் நிறைய நிறைய பறித்து கொடுக்குறேன். எவ்வளோ வேணுமோ கேட்டு வாங்கிக்கலாம் நீங்கள். நான் கஞ்சத்தனம்லாம் பண்ணவே மாட்டேங்க, சூப்பராக தருவேன் எல்லாருக்குமே. இருக்கிறது வேஸ்ட்டாக தான் போக போகுது. பாருங்க எவ்வளோ நீட்டு.
இதோ 10 அடுக்கு, 5 அடுக்கு மல்லி, 7 அடுக்கு மல்லின்றாங்களா, அதாங்க இது எவ்வளோ மொட்டுக்கள் பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் நிறைய பூத்துது. இன்னைக்கு ஒரு 2 பூ பூத்துதோ. இது வந்து 10 அடுக்கு பெருசாக இருக்குது. இது வந்து 2 செடி வச்சுருக்கேன். ஒன்று ஒரு ஒரு பாட்டிலே 2 2 செடி. இது வந்து 5 அடுக்கு, 7 அடுக்கு, இது வந்து 10 அடுக்கு. இது பாருங்க, இதுலேயே வந்திருக்கு பாருங்க பூக்கள் எவ்வளோ சூப்பராக இல்லைங்களா? அப்புறம் இது கருவேப்பிலை செடி. அரச மரம் வந்து தானாகவே முளைஞ்சுதுங்க இது. அதனால இது ஒரு தாவரம் தானே. இதில் இருக்கிற லீஃப் அகலமாக இருக்கிறதுனால ஆக்சிஜன் நம்மளுக்கு நிறைய தரும். அதனால இது ஒரு போன்சாய் மரம் மட்டும் வளர்க்கலான்னு நான் இதில் வச்சுருக்கேங்க. அப்புறம் இது வந்து நொணா மரம். இதுவும் வந்து குருவிகள் மூலயமா நம்மளுக்கு முளைஞ்சுது. சரி, இது ஒரு மருத்துவ குணம் உள்ள மரம் தானே. இதுலேயும் சீக்கிரமாக பூ வேற வந்துருச்சு. நான் ஒரு நாள் பூ பறிச்சேங்க. நுணா காய் பாருங்க, அது காய்க்குது பார்த்தீங்களா? பூ வந்து காயே காய்க்குது பாருங்க. இதுதான் நுணா காய். இதெல்லாம் தானாகவே வந்தது. ஆகையினால அதையே நம்ம துரத்தணுன்ட்டு நான் அப்படியே வச்சுருக்கேன். இந்த அரச மரம், நொணா மரம், மாமரம். எப்பா ஏற்கனவே நம்ம பறித்து வச்ச செடி கூட சேர்த்து இதையும் வச்சோம்னா இது பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு இல்லைங்களா? இந்த பூ பாருங்க, இதுதான் பெரிய பெரிய மொட்டுன்னு உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். இந்த செடி நம்ம வீட்டுக்கு ஒரு 10 செடி கிட்ட, கீழே ஒரு 2 செடி இருக்குங்க. எல்லாம் சேர்த்து ஒரு 10 செடி கிட்ட வந்துச்சு. இனிமேல் இது பேரில் நான் ரொம்ப ஆசைப்பட மாட்டேன். ஆசைப்பட்டாலும் எனக்கு கிடைக்கிற இடம் ஒரு ஊர் தெரிஞ்சிச்சு. இனிமேல் நான் அங்கே போய் வாங்கிப்பேன். உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்க, கேட்குறீங்க, எனக்கு வந்து இதை அனுப்ப முடியாதுங்க. வெயிட் அதிகமாக இருந்தால் அங்கே 100 ரூபாய்க்கு மேலே நம்மளுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் பஸ் ஃபேர் கொடுத்தே வந்தீங்கன்னாவே டேரெக்டாகவே போய் வாங்கிக்கலாம் அந்த 100 ரூபாய்க்கு. ஆகியனால மல்லி கொடுக்கலன்னு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
இப்போ நான் மொட்டோட காமிச்சேன் இல்லைங்களா, அது வந்து பூத்த பிறகு நான் நேற்று பறித்த பூங்க இது. இப்போ நான் மொட்டோட பறிச்சது இதோ இருக்குது பாருங்கள், இங்கே கொட்டுறேன் பாருங்களேன். இது வந்து நான் மொட்டோட பறிச்சது, பெரிய மொட்டு சின்ன மொட்டு. இது வந்து இது என்ன மல்லி சொல்லுவாங்க, அதான் உடுப்பி மல்லின்னு சொன்னேன் இல்லைங்க. அது சிங்கிள் பெட்டல் இருக்கிறதுனால பூத்துச்சுன்னா கட்ட முடியலன்ட்டு நான் இன்றைக்கி மொட்டோட பறிச்சுட்டேன். இது வந்து பூத்த பிறகு கனகாம்பரம் மல்லி, இதில் வந்து ஒரு 7 வெரைட்டி மல்லி இருக்குது இதில். அதனால் இதுவே கட்டினோம்னா 2 முழம் ஆகும். இப்போ மல்லி சீசன் இல்லைன்னா கூட நம்ம வீட்டில் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இது பாருங்கள், 10 அடுக்கு மல்லி. மழை பெய்யவே தண்ணி கோத்துக்குச்சுங்க, அதனால் நான் இதில் வச்சுட்டேன். இது வந்து இருவாட்சி மல்லிங்க. இது வந்து ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் அது பாருங்கள், இதெல்லாம் ராமேஸ்வரம் மல்லி தாங்க. ஃபுல்லுமே தண்ணி கோத்துனதுனால இது வந்து குண்டு மல்லி. அப்புறம் இதை பாருங்க, குண்டு மல்லி எவ்வளோ சூப்பராக இல்லைங்களா. இதே மாதிரி தான் நான் இருவாட்சி மல்லியும் பறித்தேன். இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது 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 குண்டு மல்லி, இதுதான் மூணு மூணு ஒன்றா இருக்கிறதுனால பறிச்சது. இது ஃபுல்லுமே நம்ம வீட்டில் பூத்த பூ தாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இல்லைங்களா. உழைப்பு இருந்தால் ஊதியம் இருக்கும். நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா. கஷ்டப்பட்டோம்னா இவ்வளோ பூக்கள் நம்ம வாங்கவே தேவையில்ல கடைக்கு போயிட்டு. இது மொத்தமே நம்ம கட்டி வச்சோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் இது வந்து இருவாட்சி மல்லின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வெரைட்டி. நடுப்புற பூக்காமல் இருக்குது. இது வந்து எத்தனை அடுக்கு? 1 2 3 4 அடுக்கு அது மாதிரி இருக்குது. இது வந்து 3 அடுக்கு. அது இதெல்லாம் கேட்டாங்க, நம்மளால் கொடுக்க முடியாதுங்க. இவ்வளோ தொலைவுலாம் அனுப்புனோம்னா செத்துடுச்சுன்னா மனசு கஷ்டப்படுவீங்க. அதனால நான் மல்லி தர மாட்டேன். மற்றது சங்குப்பூ, vadamalli சீடு, அது பேர் என்னது, இதை பாருங்க எவ்வளோ துண்டு. இரு இரு நான் ரெண்டு கையில் காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆசைங்க, மல்லி தான் உயிருங்க. நான் வச்சுக்கினா கூட அடுத்தவங்க வச்சுக்கிறத பார்த்தா ஒரு சந்தோஷம் தானேங்க. அதுதான் அது வருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க, சூப்பராக கை நிறைய.
இந்த இது வந்து நான் உங்களுக்கு எப்பவுமே அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கேன். வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது ஃபுல்லுமே நம்மளது மல்லி அப்படியே லைனாக பார்த்துட்டிங்க இல்லைங்களா? அப்படியே பாருப்போம். மொட்டுக்கள் பாருங்கள் எவ்வளோ பூத்து குலுங்குது. ஆடி மாதத்துக்கே இவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னா எனக்கே அதிசயம் தாங்க. சித்திரையில் கூட இவ்வளோ பூக்கள் வரல. அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.